திமுக கம்பெனி கூட இருக்கிற கூட்டணி எல்லாம் திமுகவோட கம்பெனி. நாளைக்கு காலையில 10 மணினா 9 மணிக்கு நிக்கிறவங்க. ஏன்னா தேவ் நோ அதர் ஆப்ஷன். அவர் ஓரங்கட்டப்படவும் இல்லை, ஒதுக்கப்படவும் இல்லை. சார், ஒருத்தர் தலைவரா வந்த பின்னாடி நானே அந்த இடத்துல பேசுவேங்கிறது முறையில் அதை கரெக்டா ஃபாலோ பண்றாரு. ஒண்ணு, பேச வேண்டிய நேரத்துல அண்ணாமலைஜி பேசிட்டு இருக்காரு. இருக்கிறதுல வந்து ஆளாளுக்கு ஒரு கொள்கை. கம்யூனிசம் வந்து காங்கிரஸ் எதிர்க்கும், ஆனா காங்கிரஸ் கூடிய நிற்கும். திருமாவளவன் வந்து இது திமுக திட்டுவார், திராவிடமே கிடையாது பார், திராவிடம் கொண்டு அது ஜெல்லாயிட்டு நீங்க நம்புறீங்க. திமுக விசிகா ஜெல்லாவலன்னு நான் சொல்ல சார், திருமாவளவன் சொன்னார். நான் மட்டும் தான் சொல்லுவேங்கிறது வந்து எதேச்சகாரம். ஆனா இங்க எச் ராஜா பேசுறாரு, இந்த பக்கம் அன்வர் ராஜா பேசுறாரு. அப்போ இங்க வந்து ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குன்றத மெயினா புரிஞ்சுக்க. 98% வாக்குறுதி செஞ்சேன்னு சொன்னாங்க, பாதி கூட செய்யலன்னு கம்யூனிஸ்ட் தலைவர் பட்டவர்த்தனமா அறிக்கை கொடுத்தார். நேரடியா திமுக அழிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? வாரிசு அரசியல் கொள்ளடிக்கிற கட்சியை ஒழிக்கணும்னு சொன்னார்ல. அப்ப ஏன் அந்த நிலைக்கு அவர் எதுக்கு வரமாட்டாருன்னு நம்ம நினைக்கிறீங்க? நீங்க அவர் வச்சிருக்கிற 4 கொள்கை ரீதியான தலைவர்களும் இங்கே பாஜகவோடு ஜனசங்கத்தோடு இங்கே இருந்தவர்கள் தான், திமுக வரக்கூடாது என்று பாடுபட்டவர்கள் தான். எல்லா கதவும் திறந்தே இருக்கும், எல்லா கதவும் திறந்திருக்கும். எப்ப வேண்டுமானா எது வேணாலும் நடக்கலாம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் கார்த்திக் என் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் சார். எஸ் சார்.
தமிழக அரசியல் களமே பரபரப்பா ஆயிடுச்சு. இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து மக்களை மீட்போம் அப்படின்ற ஒரு கேம்பெயின் பண்றாரு. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்து தமிழ்நாடு வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் பண்றாரு. இந்த இடத்துல வந்து எடப்பாடியோட அந்த கேம்பெயின்ல வந்து அதிமுக தலைவர்கள் வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்றாங்களா, இல்ல வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்றாங்களா, ஒரு கொஸ்டின் இருந்துட்டே இருக்கேன்.
அதாவது சார், இப்ப எடப்பாடி அவர்கள் தொடங்கி இருக்கிறது வந்து சரியான நேரம். ஏன்னா எதிர்கட்சிகள் முதல்ல இப்ப திமுக தொடங்கினாங்க, அவங்களுடைய திட்டத்தெல்லாம் அறிவிச்சாங்க. அதை பார்த்துட்டு எதிராளியோட மூவை பார்த்துட்டு இறங்குறதுங்கிறது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி. அவர் கரெக்டா இறங்கியிருக்காரு அப்படின்னு பாக்குறோம். இன்னொன்னு, அவர் கூட வந்து இப்போ அதிமுகல எந்தெந்த தலைவர்கள் ஸ்டார்டிங், அதாவது சென்னையில இருந்து நீங்க பயணம் அப்படிங்கும்போது அந்தந்த மாவட்டத்துல இருக்க போறாங்களா, இல்ல கூடவே ஒரு சில பேர் பயணிச்சு அந்தந்த மாவட்டத்தை இணைய போறாங்களாங்கிற திட்டத்தெல்லாம் அவர் இன்னும் அறிவிக்கல. ஆனா வராரு, மக்களை சந்திக்க போறாரு. ஏன்னா இவங்க 2 ஸ்கீம் கொடுத்துருக்காங்க திமுக.
திமுக 2 ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா அவர் வந்து களம் இறங்கி தான் ஆகணும். இப்போ அவருக்கான நேரம் அது. ஏன்னா இதுக்கு மேல லேட் பண்ணக்கூடாதுங்கிறனால இறங்கியிருக்காரு.
இப்போ திமுக எடுத்துக்கிட்டா திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து இப்போ ஸ்டாலினோட ஏதாவது ஒரு மேடை பகிர்ந்துக்கணும்னா எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒப்பீனியன்ஸ் இருந்த டிஃப்ரெண்டா ஒப்பீனியன்ஸ் இருந்தாலும் பகிர்ந்துக்கிறாங்க. அந்த மாதிரி அதிமுக பாஜக மேடையை பகிர்ந்துக்குவான்னு பெரிய விஷயமா பார்க்கவே இல்லையே. அங்க ஒன்றும் கூட்டணி ஜெல்லாகாத மாதிரி இருக்கிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். அதாவது ஒரு கம்பெனியோட ஸ்டாஃப்னாக்க எம்டி கூப்பிட்டோன்னு எல்லாரும் வந்து நிப்பாங்க சார். ஆனா வேற ஒரு டீலரை கூப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டைம் வேணும். ஒரு டீலர்ஷிப் பார்ட்னர்ஷிப் எல்லாம் இருந்தா கொஞ்சம் டைம் எடுக்கும் சார். அது மாதிரி தான் சார் நீங்க அதை பார்க்க முடியும். இது வந்து திமுக கம்பெனி, கூட இருக்கிற கூட்டணி எல்லாம் திமுகவோட கம்பெனி. நாளைக்கு காலையில 10 மணினா 9 மணிக்கு நிக்கிறவங்க. ஏன்னா தேவ் நோ அதர் ஆப்ஷன், அவங்க அங்க நின்னுதான் ஆகணும்.
இல்ல சார், இல்ல சார், இங்க வந்து நம்ம பேசுறது கரெக்டா இருக்கு. ஆனா நம்ம கூட்டணி படி பார்த்தா இங்க வந்து கூட்டணிக்குள்ளே இன்னும் ஜெல்லிங் ப்ராசஸ் ஆகலையே. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க வந்து ஆட்சியில பங்கு தர மாட்டோம், இங்க வந்து தனித்த ஆட்சி தான் அப்படின்னு பேசுறாரு. இங்க வந்து அமித்ஷா என்ன பேசுறாரு, கூட்டணி ஆட்சின்னு பேசுறாரு. ஒரு சில இடத்துல வந்து அவர் பேரை தவிர்த்துட்டு அதிமுக இருந்து ஒரு முதலமைச்சர் வராருன்னு பேசுறாரு. அப்படின்னும் போது இங்க வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்க மாதிரி தான் தெரியுது.
கண்டிப்பா சார். ஆனா நீங்க இதை இப்படி பார்க்கலாம் இல்லையா, எதிரணியை குழப்புறாங்கன்னு கூட பார்க்கலாம் இல்லையா? ஒரு தேர்தல் யுக்தி, எதிரணியை குழப்புறாங்க.
எதிரணியை குழப்பினா பரவாயில்ல சார், மக்களே குழப்புற மாதிரி தானே இருக்கு அவங்களோட செயல்பாடுகள்.
திமுக வந்து மக்கள் தெளிவா இருக்காங்க சார், மக்கள் தெளிவா இருக்காங்க சார். ஏன்னா இப்போ இதுவாதான் சொன்னேன் ஒரு யுக்தி. இப்போ திருமாவளவன் கேட்டீங்கன்னா எப்ப பாரு ஏடிஎம்கே பிஜேபி இணையில, ஏடிஎம்கே பிஜேபிக்கு ப்ரீ கண்டிஷன் இப்பெல்லாம் நிறைய பேசுவாரு. ஏன் எதிர்கட்சியை பத்தி மட்டுமே பேசுறாரு, எதிர்கூட்டணி பேசுறாரு? அது ஒரு யுக்தி. அந்த மாதிரி இது ஒரு யுக்தி. இப்போ வந்து திமுக கூட்டணியில் நீங்க இப்ப சொல்ற மாதிரி எல்லாரும் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரமை இருக்கு. ஆனா அதிமுக ஜெல்லாகாத மாதிரியே தோணுது. ஆனா பிராங்கா பாத்தீங்கன்னா இன்னமும் திருமாவளவன் கூடுதல் சீட்டு கேட்போன்றாரு, அவர் கட்சியில ஒருத்தர் துணை முதல்வர் எதிர்பார்ப்போன்றாரு, கம்யூனிஸ்ட் வந்து இந்த ஆட்சி சொன்ன எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லைன்னு சொல்றாரு இந்த கட்சியில. இன்னொன்னு, நாங்க போன வாட்டி மாதிரி கிடையாது, இந்த முறை கூடுதல் கேட்போம்னு சொல்றாரு. இப்போ அதுலயே நிறைய குழப்பங்கள் இருக்கு அவங்களுக்கு. காங்கிரஸ் கட்சி வந்து அவருடைய கூட்டத்துல நாங்கள் தனியாக நின்று கட்சியை வளர்ப்போம்ன்றாரு, வெளியில வந்து சும்மான்னு சொன்னாரு. இப்ப அந்த கட்சிக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஏன் கூப்பிட்டோன்னே வராங்கன்னா அது வெளியில காட்டிக்கூடாது, நம்ம வந்து நின்றுவோம். ஆனா கட்சிக்குள்ள தொண்டர்கள்ட்ட ஒத்துமை இல்லை. நீங்க நல்லா பார்க்கணும், மக்கள்கிட்ட அவங்க டிராமா போடலாம்னு மேடை ஏறினாலும் தொண்டர்களுக்குள்ள ஜெல் ஆகல. ஆனா இங்க அப்படி இல்ல, இங்க அப்படி இல்ல.
இங்க அங்க வந்து தொண்டர்களுக்குள்ள ஜெல்லாக தலைவர்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
எந்த ஒரு
இங்க தலைவர்களுக்குள்ளும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, மக்கள்கிட்டயும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. அதிமுக கூட்டணியை பார்க்கும்போது
அதுதான் சொல்றேன் சார், நான் அதான் முதல்ல சொன்னேன், ஜெல்லாகாத மாதிரியே தான் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள எல்லாம் ஜெல்லா இருக்காங்க. ஏன்னா நல்லா பாருங்க, எந்த கட்சி அவங்கள்ட்ட கூட்டணியில இருந்த முன்ன பாஜக முன்ன இருந்த இடத்துல யாராவது இப்ப நாங்க இல்ல வெளியில வந்துட்டோம்னு பப்ளிக்கா அறிவிச்சாங்களா? இல்ல.
தேமுதிகவும் பாமகவும் நாங்க ஒன்றும் எந்த கூட்டணியும் கன்ஃபார்ம் ஆகலாம் சொல்லியிருக்காங்க.
பேச்சுவார்த்தை திமுக போயில்லையே, திமுக போயிட்டே
போல. ஆனா நாங்க கூட்டணியில இல்லன்னு சொல்றாங்கல்ல.
அதே தான் சொன்னேன். திமுக போறேன்னு சொல்லல, அதிமுக விட்டு வந்துட்டோம்னு சொல்ல. நாங்கள் இன்னும் கூட்டணியை இறுதி செய்யவில்லை. அதாவது நமக்கு நல்லா தெரியும், தமிழக அரசியல்ல வேட்பு மனு தாக்கல் பண்ண போயிட்டு மாட்டேன்னு திரும்பி வந்தார் கூட்டணியில. அப்ப என்ன குழப்பம் இருந்தது? கூட்டணி வேட்பு மனு தாக்கல் பண்ண எடுத்துட்டு போய் இல்ல நான் பண்ண மாட்டேன்னு வெளில வந்த போது என்ன இருந்தது? இதே இதுல கட்சி கொடியை உள்ள ஊருக்குள்ள விட மாட்டோம், கைட்டிட்டு தான் வரணுங்கும் போது போன கூட்டணி என்ன மாதிரி இருந்தது? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் டிராமாக்கள்லாம்
இவ்வளவு பிரச்சனைக்கு அடுத்தும் அந்த கூட்டணி வந்து வின் பண்ணிட்டு தானே இருந்தாங்க.
அதுதான் சார் சொல்றேன். அந்த தேர்தல் நேரத்தில் நடந்த நாடகம் நமக்கு தெரியும். நீங்க தேர்தல் கூட்டணியினால ஜெயிச்சாங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. கொடுக்கப்பட்ட பணம் பட்டுவாடா ஊருக்கே நல்லா தெரியும், யாரும் மறுக்கவே முடியாது. பணப்பட்டுவாடால கடைசி நேரத்துல நிறைய நடந்தது, எல்லாருக்கும் நல்லா தெரியும். தடுக்க முடியாமல் திணறினார்கள். நாம திருப்பி சொல்றோம், ஏடிஎம்கேக்குள்ள வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கு. அவங்க ஏடிஎம்கே டிஎம்கேக்கு போனாடி ஜெயிச்ச வாக்கு பர்சன்ட் வித்தியாசம் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப தின் மார்ஜின்ல ஜெயிச்சாங்க. பாஜக அன்னைக்கே சேர்ந்திருந்தா இந்த ஆட்சி வந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு சொல்றேன், ஏடிஎம்கே பிஜேபி இயற்கையாக அவர்கள் கொள்கை, அதாவது கொள்கைனா நீங்க வந்து திமுக கிட்ட இருக்கிறதுல வந்து ஆளாளுக்கு ஒரு கொள்கை. கம்யூனிசம் வந்து காங்கிரஸ் எதிர்க்கும், ஆனா காங்கிரஸ் கூடிய நிற்கும். திருமாவளவன் வந்து இது திமுக திட்டுவார், திராவிடமே கிடையாது திராவிடம் கொண்டு அது ஜெல்லாயிட்டு நீங்க நம்புறீங்க, அது மக்களை நம்ப வச்சுட்டாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில பாத்தீங்கன்னா
ஓகே சார், வெளிப்படையான கூட்டணியில வந்து இப்போ நீட்டுக்கான விஷயத்திலே ரெண்டு கட்சிக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். இப்போ மும்மொழி கொள்கையே ரெண்டு கட்சி, அப்போ இங்கேயும் டிஃபரன்சஸ் இருக்குதானே செய்யுது.
நீங்க டிஃபரன்சஸ்ங்கிறது குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டதுக்கு அப்புறம் எந்த கூட்டணியிலையும் வராது. நீங்க குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவாங்க, கூட்டணின்னா குறைந்தபட்ச செயல் திட்டம் இன்னும் வரும், டைம் இருக்கு. நீங்க இப்போல இருந்து, ஏன்னா 99ல கலைஞர் அவர்கள் திமுக சேர்ந்த பொழுது எந்த கொள்கையை விட்டு கொடுத்து முதலே போய் சேர்ந்தாரு? குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவோம்னு சொல்லி பேசி அதுக்கப்புறம் போனாங்க. இப்பவும் சரி, எடப்பாடி அவர்கள் போய் கூட்டணியை பேசிட்டாரு. இன்னும் அதுக்கான அந்த கூட்டணிக்கான செயல் திட்டத்தை வடிவமைப்பாங்க. அது ஒரு டைம் இருக்கு. ஏன்னா இன்னும் எந்த கட்சி கூட்டணிக்கு வரும், எவ்வளவுங்கிறது இன்னும் முடிவாங்க, பேச்சுவார்த்தை நடக்கும். எல்லா கட்சியுமே சார், இப்ப பாராளுமன்ற தேர்தல் வச்சு நீங்க முடிவு பண்ண முடியாது. சட்டமன்றத்துக்கு ஒரு விதமாகவும் பாராளுமன்றத்துக்கு ஒரு விதமாகவும் இங்க ஓட்டு போடுவாங்க. நமக்கே நல்லா தெரியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. அப்போ டைம் இருக்குங்கும் பொழுது இந்த இடத்துல கண்டிப்பாக ஜி அண்ணாமலைஜி, நீங்க அந்த முதல்ல சில இடங்கள்ல அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, பிரச்சனை இல்ல, கருத்து வேறுபாடு தெளிவா சொல்றேன். அதற்கு பிறகு இங்க இது வரைக்கும் எங்கேயானு வந்துதான் வரல கருத்து வேறுபாடு.
இல்ல சார், இந்த இடத்துல வந்து இப்ப வந்து அண்ணாமலை வந்து இப்ப பிஜேபியோட வளர்ச்சிக்காக பேசுறாரு. இப்ப வந்து நமக்கு வந்து கூட்டணியில இருந்தாலும் நம்ம கட்சியோட வளர்ச்சியை பேசணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சீட் கேட்கறாங்க, காங்கிரஸ்ல கேட்கறாங்க, விசிக கேட்கறாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான வாய்ஸா இருக்கிற பிஜேபியில வந்து அண்ணாமலை அவர் வந்து பிஜேபியை ஓரம் கட்டுதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப தலைவர் யாரு? நயினார் நாகேந்திரன். அவர் தான் பேச வேணும். அதாவது கட்சிக்கான ஒரு ஒழுங்குமுறை இருக்கு. அவர் அதை கரெக்டா மதிக்கிறாரு. அண்ணாமலைஜி வந்து அதை மதிக்கிறார். ஏன்னா முன்னாடி அவர் தலைவரா இருந்தாரு, எல்லாத்துக்கும் பேசினாரு. இப்போ பொது பிரச்சனைக்கு பேசுறாரு, கட்சி ரீதியாக தலைவர் முடிவெடுப்பார் என்று சொல்லிவிட்டார். நம்ம அதை பார்க்கணும். அதாவது கட்சியோட ஒரு சட்டத்தை மதிச்சு ஒருத்தர் இருக்காருன்னா பேசாம இருக்காரு சொல்ல முடியாது. இந்த இடத்துல நான் தான் பேசணும், இந்த இடத்துல அவர் பேசணும், இந்த இடத்துல இவர் பேசணும்னு ஒரு முறை இருக்கு.
சார், இப்ப தமிழ்நாடு பாஜக எடுத்துக்கிட்டா அண்ணாமலைன்ற ஒரு முக்கியமான ஃபேஸ்.
இன்னொன்னு
நீங்க வந்து அவருடைய கருத்துக்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அவரை வந்து நம்ம பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போகல, மக்கள் ஒரு இன்ட்ராக்ஷனுக்கு கூட்டிட்டு போகலன்னா அந்த மக்கள் வந்து அந்த தொண்டர்கள் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆனா அவரை ஒதுக்கி இது வரைக்கும் வைக்கவே இல்லை. அஜித்குமார் விஷயத்துல அண்ணாமலை எவ்வளவு பேட்டி கொடுத்தாருன்னு நமக்கு எல்லாம் தெரியும், எவ்வளவு பேசினாருன்னு நமக்கு தெரியும். அவர் ஓரங்கட்டப்படவும் இல்லை, ஒதுக்கப்படவும் இல்லை. சார், ஒருத்தர் தலைவரா வந்த பின்னாடி நானே அந்த இடத்துல பேசுவேங்கிறது முறை இல்லை. அதை கரெக்டா ஃபாலோ பண்றாரு ஒண்ணு. இன்னொன்னு, பேச வேண்டிய நேரத்துல அண்ணாமலைஜி பேசிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்துல அந்த அஜித்குமார் விஷயத்துல கட்சி தலைவர் என்ற முறையில் நயினார் அவர்கள் பேசினார்கள், நயினார் நாகேந்திரன். ஆனால் அண்ணாமலை அவர் அந்த விஷயத்தை பொது விஷயம் என்பதால் கையில் எடுத்து பேசினாருங்களா? சரி, முருகர் நம்ம இதுல பழனியில் நடந்த முருகர் மாநாடுக்கு யாரெல்லாம் பேசினாங்க? அந்த சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் பேசினாங்க, சம்பந்தப்பட்டவர்கள் தான் பேசுனாங்க. எல்லாரும் பேசிடல, புரிஞ்சுக்கணும், எல்லாரும் பேசிடல, அந்த சம்பந்தப்பட்டவங்க. அப்போ அதிமுக இருந்து எத்தனை பேர் போனாங்க? யார் பேசினாங்க? எந்த குழப்பமும் இல்லையே. 2 பேர் போனாங்க, 3 பேர் போனாங்க, நாங்க போனோம், எங்க விருப்பம் கூப்பிட்டாங்க, நாங்க போனோம், வந்துட்டோம். கட்சி ரீதியா நாங்க போல, எங்களை கூப்பிட்டாங்க, நாங்க போனோம், தெளிவா சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, அது பிஜேபி மாநாடா இருந்து அதிமுகவுக்கு அழைப்பு இல்லைன்னா நீங்க அதை வந்து கூட்டணி செல்லுன்னு திருப்பி போலாம். ஆனா அது நடத்துனது இந்து முன்னணி, மற்ற அமைப்புகள், பிஜேபி நடத்தல. பிஜேபி அங்க கெஸ்ட் தான், கூப்பிட்டாங்க போனாங்கன்னு போயிருக்காங்க, அவ்வளவுதான். அப்போ ஜெல் ஆகலைங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. என்னன்னா நீங்க யோசிக்கணும், எல்லா இடங்களிலும் மக்கள், இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எடப்பாடியின் ஊர்வலத்தில் நாம் கலந்து கொள்வோம், நம்ம கட்சிக்காரங்க அதிகமா இருக்கணும், அங்க நிக்கணும், அங்க கூட. எதுக்கு சொல்றாரு நிக்கணும்னா? அப்போ ஜெல் ஆகாம எப்படி நிக்க சொல்லுவாரு? நீங்க வரமாட்டீங்கன்னா
ஆனா இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ வந்து அன்வர் ராஜா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எடப்பாடியோட இசைவு இல்லாம பேசுறாரா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
அவர் அதை சொன்ன உடனே அடுத்த வார்த்தை என்ன சொன்னாரு? இது என் தனிப்பட்ட கருத்துனாரு. நீங்க அந்த அண்டர்லைன் பண்ணதை கவனிக்கிறீங்க, இது என் தனிப்பட்ட கருத்து,
சார், தனிப்பட்ட கருத்தா இருந்தாலும் இந்த டைம்ல கூட்டணி பத்தி நான் பேசிட்டு இருக்க டைம்ல ஒன்னும் மத்த கட்சிகளா கூட்டணிக்கு வரணுன்ற டைம்ல ஒரு பொது வெளியில அவர் சொல்றதை வந்து தனி மனித கருத்தா மட்டும் எடுத்துக்க முடியுமா?
தனி மனித கருத்தை தான் எடுக்கணும். ஏன்னா எடப்பாடி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு
இது வந்து இபிஎஸ் ஓட ஒரு இசைவு இல்லாம அவர் பேசிடுவாரா?
சார், எடப்பாடி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு, கட்சி இந்த சம்பந்தமாக யாரும் எதுவும் வெளியில் கூட்டணி தொடர்பாக யாரும் வெளியில் இஷ்டம் போல கருத்து தெரிவிக்க கூடாதுன்னு சொன்னார். தெளிவா கட்சி ரீதியான கருத்துக்கள் யாரும் தெரிவிக்க கூடாதுன்னாரு. இப்போ அப்படி நம்ம பார்த்தோம் சொன்னா
இதே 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 விமர்சனம் வந்து பிஜேபி நோக்கி வருதுல்ல. இப்ப வந்து எச் ராஜா என்ன சொன்னாரு? அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளரை பிஜேபியோட பார்லிமெண்ட் கமிட்டி சூஸ் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து விமர்சனம் வந்து அதிமுக சைடு வந்துச்சுல்ல. அப்படின்னும் போது இங்க வந்து யார் முதலமைச்சர்னு வேட்பாளரை பாஜக தலைவர்கள் எப்படி சூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அது ஆட்சி. நீங்க சொன்னது கண்டிப்பா விமர்சனம் வரும். வந்துதா? நீங்க சொன்னீங்க இல்லையா, எச் ராஜா சொன்னதுக்கு விமர்சனம் வந்ததுன்னு. அன்வர் ராஜா சொன்னது அவர் தனிப்பட்ட கருத்து. ஆமா, அவர் தனிப்பட்ட, ஏன்னா அதுக்கு விமர்சனம் வரல, அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டார். ஆனா எச் ராஜா அவர்கள் சொல்லும்போது எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்கள் கட்சி உறுப்பினர்கள் முடிவு செய்வாருங்கும் போது அது விமர்சனம் வரத்தான் செய்யும் சார். அது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓப்பனா பேசுறாங்கல்ல,
இந்த இந்த மாதிரி ஒரு கூட்டணி இப்போ சார், இப்போ வந்து நம்ம பிஜேபி எழுதுவோம், பிஜேபியோட பிரதமர் வேட்பாளர் மோடி தான் அப்படின்னு எல்லாம் தெரியும். அந்த இடத்துல வந்து அதிமுக காரர் ஒருத்தர் பிரதமரை வந்து அதிமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னா விட்டுருவாங்களா பிஜேபி?
என்டிஏ கூட்டணியில அப்படித்தான் சொன்னாங்க. அதாவது இவர்தான் பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சுட்டாங்க. இதற்கு பிறகு உள்ள எல்லாமே இவர்கள் எல்லாம் கூட்டணியில் சேர்ந்து பேசி நாங்கெல்லாம் முடிவெடுப்போம்னு சார். நீங்க புரிஞ்சுக்கணும் அடிப்படையை. நான் மட்டும் தான் சொல்லுவேங்கிறது வந்து எதேச்சகாரம். ஆனா இங்க எச் ராஜா பேசுறாரு, இந்த பக்கம் அன்வர் ராஜா பேசுறாரு. அப்போ இங்க வந்து ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குன்றத மெயினா புரிஞ்சுக்கங்க. இன்னொன்னு, இவர்கள் சொல்லும் எது
சார் கருத்து சுதந்திரம் மட்டும் இல்ல, இப்ப இல்ல நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டேன். கருத்து சுதந்திரம் மட்டும் இல்ல, அன்வர் ராஜா வந்து பிஜேபி தமிழ்நாட்டுல வந்து கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம இங்க வந்து போட்டியே அதிமுக திமுகன்னு சொல்றாரு. அப்படின்னும் போது பிஜேபியே ஒரு வேண்டா வெறுப்பான நம்ம வந்து ஒரு கூட்டணியில வச்ச மாதிரி தானே பேசுறாரு.
கண்டிப்பா அது அவரு சொந்தப்பட்ட கருத்து. நான் சொல்றேன், அவர் சொந்த கருத்து, அவருக்கு விருப்பம் இல்லை சார். ஆனால் அண்ணாமலைஜி முதல்ல என்ன சொன்னாரு?
அவர் சொந்த கருத்தா இருந்தாலும் இதே கருத்தை நிறைய தலைவர்கள் பேசிட்டு தானே வராங்க.
அதான் சொல்ல வரேன். அண்ணாமலைஜி முதல்ல என்ன சொன்னாரு? இது என்னுடைய கருத்து. முதல்ல ஒரு கருத்து சொன்னார் அதிமுக பத்தி, இது என் கருத்து. ஆனால் கட்சி மேலிடம் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு சொன்னாரா? அதேதான் இவருடைய நிலைப்பாடு. இப்ப கூட்டணி ரெண்டு கட்சி ஓகே ஆயிடுச்சு, நாளைக்கு பேச போறாங்க சார். அப்போ அன்வர் ராஜாக்கு ஒரு தொகுதி கொடுக்கும் போது அன்வர் ராஜா நிக்கிறார் நிக்கலங்கிறது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அவர் தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதே மாதிரி அண்ணாமலைஜி நிக்கிறார் நிக்கல, இந்த கூட்டணியில நின்று ஜெயிக்கணுன்ற இருக்கு இல்லைங்கிறது அவருடைய விஷயம். ரெண்டு பேரும் தனிப்பட்ட விஷயம். நீங்க சொன்ன மாதிரி இந்த ஊர்வலம் இப்ப இந்த எடப்பாடி அவர்கள் இந்த ஒரு பேரணி அந்த ஊர் ஊரா போறாரு இல்லைங்களா, மக்களை சந்திக்கிறதுக்கு. மக்களை சந்திக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும் பாஜகவினர் எந்த அளவு திரண்டு வராங்க, ஜெல்லா இருக்காங்கன்னு. நீங்க எல்லா இடத்துலயுமே மக்களை நீங்க பாருங்க, நீங்க தலைவர்களை பாக்குறீங்கல்ல, மக்களையும் பாருங்க, ரெண்டு பக்கமா பாருங்க. நான் ஒரே பக்கமா பார்க்க சொல்ல, ரெண்டு பக்கமாவும் பாருங்க, எது அதிகமா இருக்கும், எது அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், தலைவர்கள் மட்டுமே பேசிட்டு கடைசி நேரங்கள்ல இவங்க நமக்கு நல்லா தெரியும், மறைக்கெல்லாம் முடியாது. திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பகுதியில ஒரு கூரைக்குள்ள ஒரு நிறைய பேரை லாஸ்ட் மினிட்ல அடைச்சி வச்சு ஓட்டு போடுறதுக்கு பண்ணாங்க. நமக்கெல்லாம் போனது நல்லா தெரியும். எதுவுமே நடக்கலன்னா யாரும் பேச முடியாது. நடந்தது.
ஆனா இங்க இயற்கையா இவங்க பேசுறாங்க, என் கருத்தை சொல்லிட்டம்பா, தனிப்பட்ட கருத்து, கட்சி முடிவெடுக்கட்டும், நான் ஒத்துக்கிறேன்ட்டாங்க. இதே மாதிரி தேமுதிக ஓப்பனா சொல்றாங்க, எங்களுக்கு 39 தொகுதி கொடுத்தா இவ்வளவு கொடுத்தாதான் நாங்க வருவோம், டிமாண்ட் வைக்கிறாங்க. பாமக இன்னும் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை ஓயல. இதெல்லாம் ஓஞ்சி வரும்போதுதான் உங்களுக்கு ஒரு டீம் கூட்டணி அப்படிங்கிற அந்த பிரேம் வரும். நீங்க இந்த கேள்விகள் எல்லாமே ஜெல் ஆயிட்டாங்களா இல்லையான்னு அன்னைக்குதான் அதை பார்க்க முடியும். இன்னமும் சரி, அமித்ஷா அவர்கள் சொன்னது போல விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரான்னு கேட்டா பொறுத்திருங்கள், காலம் கணியட்டும்னு சொல்றாரு. சொல்லுங்க சார்.
சார், இந்த இடத்துல தான் ஒரு இன்னொரு முக்கியமான கொஸ்டின் வருது. இப்போ நம்ம விஜய் பத்தி பேசும்போது, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணியில போனாரு. இப்போ விஜய் ஏன் தேர்ந்தெடுத்துட்டு இப்போ பிஜேபி கூட்டணியிலேயே இருந்து இருப்பாரு, விஜய் நோக்கி போக மாட்டாரு, என்ன ஒரு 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 நம்பிக்கைத்தன்மை இருக்கா அவர் மேல அப்படின்ற ஒரு கொஸ்டின் சேர்ந்துருக்குல்ல.
கண்டிப்பா நம்புறாங்க சார். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், விஜய் அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து இருக்கு. ஆனா அவர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து எங்களோட கொள்கைக்கு உடன்படாத கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரிதான் திருமாவளவன் சொன்னார். நான் திரும்பி திருமாவளவன் சொன்னார். ஆனா அன்னைக்கு என்ன சொன்னாங்க, இவரு விஜய் கூட்டணி வந்த உடனே வெளியில போகணுன்ற அவசியமே இல்லை சார். அதிமுக, பாஜக, விஜய், இப்ப இந்த பக்கம் தேமுதிக, பாமக எல்லாரையும் கூட்டணி அமைச்சாலும் இவர் போற அவசியம் ஏன் தெரியுமா? அரசியல்ல இங்க ஒரு வார்த்தை இருக்கு, நான் சொன்ன மாதிரி, எங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி, அதிமுகவுக்கும் பாஜகவோட கூட்டணி, அவர்கள் அவர்களோட கூட்டணி. ஏன்னா இது வார்த்தை திமுக கூட்டணி பல தடவை பேசியிருக்கு. இந்த வார்த்தைக்காக சொல்றேன், எதற்கும் இங்க வாய்ப்பு இருக்கு சார். அரசியல் எல்லா கதவும் திறந்தே இருக்கும், எல்லா கதவும் திறந்திருக்கும். எப்ப வேண்டுமானா எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் அவர்களுடைய லட்சியம் என்ன? திமுகவை தோற்கடிக்க வேண்டும். அவர் முதல்வர் வேட்பாளர்ங்கிறது எல்லா கட்சியும் அவங்கவுங்க சொல்றதுதான், யாருமே இல்லாம இல்லை. இப்போ சீமான் அவர்கள் தலைமையில எந்த கூட்டணியும் எங்களோடு வாருங்கள், நாங்கள் தான் முதல்வர். விஜயகாந்த் அவர்களும் ஆரம்பத்தில் அப்படிதான் சொன்னாங்க, சரிங்களா? எல்லா கட்சிக்கும் வரும்போது ஒரு நிலைப்பாடு இருக்கும், அது மாறும். ஆனால் பொது எதிரி யாரு? அதிமுகவுக்கும் விஜய்க்கும் பொது எதிரி யாரு? திமுக. ஒண்ணு சேர்ந்தா நம்ம வீழ்த்திட முடியும், அடுத்த முறை நம்ம யாருன்னு பார்க்கலான்ற ஒரு நிலைப்பாடு வந்தால் அவர் கண்டிப்பாக அதிமுகவோடு வருவார். ஆனால் எடப்பாடி அவர்கள் பிஜேபி இந்த தேமுதிக இந்த கூட்டணி விட்டு போக மாட்டார். ஏன்னா அவரு முடிவெடுக்கிறதா இருந்தா முன்னாடியே சொல்லியிருப்பார், இந்த இதுக்கு வரமாட்டேன், நம்ம அப்புறம் பேசிக்கலாம், டிசம்பர் ஜனவரியில பேசிக்கலாம்னு சொல்லியிருப்பார். அவர் அப்படிப்பட்ட ஒரு போன தேர்தல் நமக்கு தெரியும், பிஜேபி கிட்ட கட் அண்ட் ரைட்டா பேசினாரு, இதுக்கு வந்தா ஓகே, இல்லைன்னா முடியாது. அடுத்ததுல இல்லைங்க நான் கூட்டணி இல்லைங்க தெளிவா சொன்னாரு. அவர் வந்து வழவழா குழக்கன்னு நாளைக்கு வரைக்கும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லல, முடியாதுன்னா முடியாதுன்றாரு, ஆமாண்ணா ஆமான்னாரு. அவர் இந்த மலை இப்ப கூட்டணியில வந்திருக்காரு பிஜேபியில, கண்டிப்பாக அவர் விட்டு போக மாட்டார். ஏன்னா இன்னைக்கு நாளைக்குன்னு போறது இல்ல. அவரை பொறுத்த மட்டும் சசிகலா தலைமைன்னு வந்தாரு, அப்புறம் அவங்கள விட்டு வெளில வந்து நானும் ஓபிஎஸ் நின்னாரு. பிரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னாரு, சசிகலாவை சேர்க்க மாட்டேன்னாரு. அவரு வழவழான்னு பேசினா திருப்பி சேர்த்திருப்பாரு. எல்லாரும் நமக்கு ஆட்சி தான் முக்கியம் நினைச்சிருந்தார், அது பண்ணல அவரு. சரி, அதே மாதிரி இந்த ஆட்சி என்னுடைய அந்த கூட்டணி 21 தேர்தலும் போது கூட்டணி வரணும்னு வந்தாங்க. ஏன் 24 அவர் வரல? தைரியமா சொன்னார், இல்ல சார் கூட்டணி வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னாரு.
வாழ்வோ சாவோ நான் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நான் பாத்துக்கிறேன்னு போனார்ல. இப்போ இந்த எலெக்ஷன்ல சட்டமன்ற எலெக்ஷன் ஏடிஎம்கே திமுகவை வீழ்த்த வேண்டும்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட வரணும், இந்த கூட்டணி தேமுதிக எல்லாம் சேர்ந்து வரணும்னு அவருக்கு நிலைமை தெரிஞ்சிருக்கு. அதனால வந்திருக்காரு. இந்த கூட்டணியில் விஜய் வந்தால் மேலும் வலு சேர்க்குங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு, எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
இப்ப வந்து இந்த கூட்டணிக்கு வந்து பிஜேபியோட கரங்களையும் அதிமுக கரங்களையும் வலுப்படுத்தணுன்ற தேவை விஜய்க்கு ஏன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வராரு. இப்ப நான் என்னோட கொள்கை எதிரின்னு சொல்ற பிஜேபியோட நம்ம ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கூட்டணி போனா மக்கள் எப்படி பார்ப்பாங்க, அவரோட தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க, அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தொண்டர்கள்?
அதான் சொல்றேன், நீங்க கேட்டது நல்ல கேள்வி. அதாவது அவருக்கு என்ன தேவை இருக்கு? திமுகவை வீழ்த்த வேண்டும், அவருக்கு தேவை இருக்கு.
அந்த ஒரு தேவைக்காக தன்னுடைய Political எதிரி கூட கூட்டணி வைப்பாரா?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று Political எதிரின்னு இது வரைக்கும் அவரு மத ரீதியாக பேசுகிறார்கள், ஒன்றிய அரசு எல்லாம் பேசினாரு, சரிங்களா? ஆனா சேர மாட்டேன்னு அவர் இது வரைக்கும், திருப்பி சொல்றேன், அவர் பாஜகன்ற வார்த்தையை சொல்லவே இல்லை, பாஜகன்ற வார்த்தையை சொல்லல. நீங்க புரிஞ்சுக்கணும், ஒன்றிய அரசு அப்படின்னு கண்டிச்சு பேசுறாரு. மதவாதம் செய்பவர்களோடு கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு, மதவாதம் பேசுபவர்களோடு கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா? வேற என்ன சொன்னாரு? பாஜக பேர் சொன்னாரா? சொல்லல.
பாஜகவை தான் அவர் சொல்றாரு தன்னுடைய கொள்கை எது.
இல்ல சார், திருப்பி கேட்கிறேன் சார், திருப்பி கேட்கிறேன் சார், தெளிவா கேட்கிறேன். அவர் மதவாதம் செய்யும் கட்சிகளோடு கூட்டணி இல்லை சொன்னார், சரிங்களா?
அவரு இன்டைரக்டாவோ டைரக்டாவோ அந்த பிஜேபியை தான் சொல்றாருன்றதா எல்லாத்துக்குமே தெரியுமே.
நான் திருப்பி சொல்றேன் சார், அப்படின்னா பாஜக மதவாத கட்சியா? மதவாத கட்சி இல்லைன்றாங்க.
அவரை பொறுத்தவரையிலே மதவாத கட்சியை தானே அவர் சொல்றாரு.
அப்ப அவர் தானே சொல்லணும், அப்ப அவர் தானே சொல்லணும்.
அவர் தான் சொல்லிட்டு தானே இருக்காரு மேடைக்கு மேடைக்கு.
திருப்பி சொல்றேன், ஒன்றிய அரசு செய்கின்ற தவறை பேசுகிறோம்னு சொல்றாரு, தவற பேசுறோன்றாரு. அந்த இடத்துல அவர் பாஜக குறிப்பிட்டாரா? குறிப்பில்லையா சார்? நம்ம திருப்பி திருப்பி நம்ம இங்க தப்பு பண்றோம் சார். பொதுவா ஒரு பார்வையை சொன்னேன், உங்களை பொதுவா
சார், மதவாத கட்சின்னு பிஜேபியை வந்து விஜய் விமர்சிக்கல அப்படின்னு சொல்றது நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல.
இல்ல,
அவரு பாஜகவை தான் சொல்றாரு.
நான் திருப்பி சொல்றேன் சார், அவர் பேரை சொல்லட்டும், என்ன என்ன மதவாதம்ங்கிறத பேசுவோம். திருப்பி இது வரைக்கும் பிரதமர் அவர்கள் 11 ஆண்டு கால ஆட்சியில எதிர்கட்சி இந்த திமுகவும் காங்கிரசும் இங்க இருக்கிற கட்சிகள் கூட்ட அந்த INDA கூட்டணி தான் மதவாதம் சொல்லிட்டு இருக்கு. இப்ப இவர் புதுசா வந்திருக்காரு. திருப்பி சொல்றேன், அவர் விஜய் வந்து இது மதவாதம்னா என்ன மதவாதம்ங்கிறத பேசணும், அவர் பேசுறோம். திரும்பி நீங்க வந்து அந்த ரெண்டு சட்டத்தை வச்சுக்கிட்டு மதவாதம் சொல்லக்கூடாது. மதவாத கட்சின்னு அவரு சொன்னாரா? சரி சரி சொல்லிட்டார், ஓகே, உங்க வாக்குப்படி அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க சார். இங்கே தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியை திமுகவை அழிக்க வேண்டும்னு அவர் பேசுறாரு. அவர் பேசுறாரு இல்லையா? தெளிவா சொல்றாருல, நேரடியா திமுகவை அழிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? வாரிசு அரசியல் கொள்ளடிக்கிற கட்சியை ஒழிக்கணும்னு சொன்னார்ல. அப்ப ஏன் அந்த நிலைக்கு அவர் எதுக்கு வரமாட்டாருன்னு நம்ம நினைக்கிறீங்க? வருவார் நம்புங்க, வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப அவர் நினைக்கிறாரு, நான் தனியா நின்று அவங்க கூட சண்டை போட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறாரு.
யதார்த்தம் அவருக்கு தெரியும். அவர் கூட இருக்கிறவங்க யாரும் வந்து சும்மா இன்னைக்கு கட்சியில வந்து சேர்ந்தவங்க இல்ல.
அப்படி பார்த்தா பாஜகவும் அதிமுக கூட்டணி தான் வீக்கா இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க.
இன்னைக்கு
விஜய் இல்லாம அவங்களால வின் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
நான் விஜய் தான் வருவாருன்னு சொன்னேன். நான் அதிமுக போகும்னு சொல்லி, அதிமுக வந்தா இவங்க வந்தா சேர்ப்பாங்கன்னு சொன்னேன்.
அதான் சார், இப்ப வந்து விஜய் இல்லாம அதிமுக பிஜேபி கூட்டணியால அதிமுக வந்து வின் பண்ற நிலைமையில, அப்ப வின் பண்ற நிலைமையில இருந்தா ஏன் விஜயை கூப்பிட போறாங்க?
சார், இது வரைக்கும் நான் என்ன சொல்றேன், எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்தாங்க சார். அது அரசியல்ல சகஜம் தானே. நீங்க அரசியல் எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுப்பாங்க. ஏன்னா ஓட்டு செதற விடக்கூடாது. ஒரு ஓட்டு செதறினாலும் டேஞ்சர். 100 ஓட்டுல தோத்தவங்களும் இருக்காங்கன்னு எல்லாம், அதாவது ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க சார். பொதுவா யார் வாங்க ஐயா எங்க கூட வாங்க, அவனை வீழ்த்தலாம்னு கூப்பிடுறாங்க. வந்தால் சேர்ப்பார்கள், வரவில்லை என்றாலும் போராட்டம் தொடரும். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு 100 ஓட்டு இருக்கு, 100 ஓட்டு இருக்கு, திமுக 30 ஓட்டு இருக்கு, ஏடிஎம்கே கூட்டணியில 30 ஓட்டு இருக்கு, ரெண்டும் 40 ஓட்டு வெளியில இருக்கு. அந்த 40ல 10 திமுகவுக்கு போனாலும் திமுக ஜெயிச்சிரும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வாங்க நம்மளாம் சேர்ந்து நிற்போம், நம்மளாம் சேர்ந்து நிற்போம்னு கூப்பிடுறாங்க. ஏன் சரி சரி நிகர்ந்த பலத்தோட இருந்தாலும் நடுநிலையில புதுசா வர வாக்காளர்கள் அங்க போயிடக்கூடாது. விஜயும் தனிச்சு ஒரு 10 ஓட்டு 10% ஓட்டு வாங்கிடுறாரு வச்சுங்க. அவர்கிட்ட இருக்கு, இல்லாம இல்ல, அவர்கிட்ட இருக்கு. சோ ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்கு, அவரோட ரசிகர்கள் இத்தனை வருஷமா தொடர்ந்து இருக்கவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொன்னது 30 30 40 இருக்கு இல்லையா, 40ல 10% சீமான், 10% விஜய். அந்த 10% ஏன் நடுவுல எதிர விடணும், நம்ம கூட சேர்த்துக்கிட்டா இன்னும் ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. தோத்து போயிடுவோன்னு ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஈஸியா இருக்கும், ஈஸியா இருக்குங்கிறது தான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. நீங்க நல்லா விஜய் வந்து கம்மியானவரே கிடையாது, ஓட்டு இல்லாம புதுசா வந்து பேசினாரெல்லாம் சொல்லவே இல்லை. சாலிடா 10% வச்சிருக்காரு. சீமான் இதுவரை நிரூபிச்சுட்டாரு, தனிச்சு நின்று இத்தனை வருஷமா நிரூபிச்சுட்டாரு. அப்போ ரெண்டு கட்சியும் எதிர நின்னால், நடுநிலையாளர்களின் சிலரின் ஓட்டு அங்க போனால் திமுக போனாடி மாதிரி 1% 1.5% வித்தியாசத்துல ஜெயிச்சிடக்கூடாது. ஒரு முன்னெச்சரிக்கையில எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ தேமுதிக என்ன சொல்றாங்க, இங்கதான் கூட்டணியில இருந்தீங்க, இங்கதான் இருக்கிறோம், இப்ப நீங்க யோசிக்கிறோன்றீங்க, யோசிக்காதீங்க வாங்க அப்படின்னா பயந்துட்டீங்களான்னு கேட்டா கூட்டணியில இருந்த கட்சி வெளியில போயிடக்கூடாதுன்ற ஒரு நடவடிக்கை, அவ்வளவுதான். அங்கே நீங்க சீமானை இப்போ சீமான் வந்து ஆதரவு கொடுக்குறாருன்னு வச்சீங்க அதிமுகவுக்கு. நான் அதிமுக நான் நிக்கல தேர்தல்ல, நான் நிக்கல, அதிமுகவுக்கு ஆதரவு தரேன், நான் அப்ப என்ன சொல்லுவீங்க, அவர் மதவாதத்தை ஆதரிக்கிறார் சொல்லுவீங்களா? தேமுதிக வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவீங்க, மதவாதம்.
ஆனா இப்ப திமுக சீமானை விமர்சிக்குமா அப்படிதானே விமர்சிப்பாங்க.
அவங்க எல்லா கட்சியும் அவங்களை எதிர்த்து யார் பேசினாலும் பி டீம் தான் சொல்லுவாங்க. அவங்க எதிர்த்து யார் பேசினாலும் பி டீம்பாங்க. அது அவங்கள பத்தி அவங்க பேசுவாங்க.
இப்ப இனிஷியல்ல விஜய் வரும்போது அவருடைய கொள்கையை பிரகடனம் செய்யும் போது பிஜேபியும் அவர் வந்து பி டீம் தானே சொன்னீங்க. அப்படின்னும் போது அது அரசியல் களத்துல வந்து உங்களுடைய எதிரிக்கு வந்து யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள சொல்றது வாஸ்தவம் தானே.
இப்போ சொல்றேன் சார், கண்டிப்பா அதுதான் சொல்றேன். எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்க நிலைப்பாடு அறிவிச்ச பிறகுதான் நீங்க வந்து சொல்லணும். இப்போ சொல்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன், இவங்க சொல்லுவாங்களா? ஆமா சொல்லுவாங்க. நீங்க சொல்லிட்டீங்க சொல்லுவாங்க கண்டிப்பா, ஆமா சொல்லுவாங்க. அப்போ விஜய் கண்டிப்பாக இங்க வருவார். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அவருடைய கொள்கை தலைவர்கள் அவர் போட்டிருக்காரு இல்லையா, கொள்கை தலைவர்கள் அவர் முடிவெடுக்கவும் ஒரு வாய்ப்புக்கு நான் சொல்றேன் என்னுடைய பார்வை காமராஜரை அவர் கொள்கை தலைவரா வச்சிருக்காரு இல்லையா, கொள்கை தலைவரா.
பெரியார், காமராஜர், அம்பேத்கர், அஞ்சலி அம்மாள் 4 பேர் போட்டோ வச்சிருக்காரா? காமராஜர் 71ல யாரோட கூட்டணியில இருந்தாரு? 71ல காமராஜர் யாரோட கூட்டணியில இருந்தாரு? இந்திரா காங்கிரஸ் விட்டு தனித்து வந்து இயக்கம் ஆரம்பிக்கும் போது அவர் யார் கூட இருந்தாரு?
அவரு ஜனசங்கம் இருந்தாரு.
ஜனசங்கம். இன்றைய பாஜக ஜனசங்கம். நீ காமராஜர் வழியில வந்தீங்கன்னா வாங்க, இங்க வரத்துக்கு அவர் காமராஜர் ஜனசங்கத்து கூட இருந்தார்ல, வரலாம். கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் 1953 அவர் இது மேல்சபைக்கு போன போது யார் சார் அனுப்பிச்சது?
ஜனசங்கம்.
யார் அனுப்புனது?
ஹிந்து மகா.
அப்போ காங்கிரஸ் வந்து இந்து மாசத்துக்கு எதிர்த்து நின்று காங்கிரஸ் ஆளை நிறுத்தி தோற்கடிச்சது. கம்யூனிஸ்ட் டாங்கே எல்லாரும் அங்க நின்னாங்க சார். அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரை தோற்கடித்தார்கள். அன்னைக்கு அனுப்புனது யாரு? நீங்க கொள்கை ரீதிப்படி காமராஜர் அம்பேத்கரை வந்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு இங்கதான் வந்தாகணும், இங்கதான் வந்தாகணும். அஞ்சலை அம்மாள் பெண்களுக்கான உரிமைக்காக பாடுறாங்க. அவங்க மத சார்புக்கெல்லாம் பாடுறாங்க. அந்த அம்மா பேசுறது பெண் உரிமை, பெண் விடுதலை, இந்திய நாட்டின் விடுதலைன்னு அந்த அம்மா பேசுனாங்க. இந்தியான்ற ஒரு நாடு நம்ம சுதந்திரத்துக்கு பாடுபடணும், பெண் விடுதலைன்னு பேசுனாங்க. நீங்க அந்த வழிபடி பாத்தீங்கன்னா இங்க பெண்களை எப்படி எவ்வளவு இந்த ஒரு 4 வருஷத்துல எவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்குன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா இங்கதான் வரணும். கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு வரணும். உங்களுடைய 3 தலைவர்கள் கூட்டணியில வரலாம். அவங்க அந்த இதுபடி வச்சா சரி. 4வது இவங்க கணக்குப்படி ஈவேராவை எடுத்துங்க சார். 67 வரைக்கும் அவர் வந்து 20 வருஷம் 2 பேரும் சண்டை போட்டு தானே சார் இருந்தாங்க. திமுக வரவே கூடாது ஆட்சியில அவர் சண்டை போட்டார்ல. ரெண்டு எலெக்ஷன் 67க்கு முன்னாடி 62லயும் சரி 57லயும் சரி அவர் திமுக வரக்கூடாதுன்னு பாடுபட்டாரா இல்லையா?
ஆமா. ஆமா.
அந்த கொள்கை தலைவரின் கொள்கைப்படி விஜய் வரலாம். நீங்க அவர் வச்சிருக்கிற 4 கொள்கை ரீதியான தலைவர்களும் இங்கே பாஜகவோடு ஜனசங்கத்தோடு இங்கே இருந்தவர்கள் தான். திமுக வரக்கூடாது என்று பாடுபட்டவர்கள் தான். யாருமே இல்லாம இல்லை. அப்ப அந்த கொள்கையெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் கண்டிப்பா வரலாம். ஆனால் நான் திருப்பி சொல்றேன், அவர் உடனே முடிவெடுக்க மாட்டார். அவர் டிசம்பர் வரைக்கும் மக்களுடைய பல்ச பார்ப்பார்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.